அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரங்க எப்பவுமே தன்னம்பிக்கையாக இருப்பாங்க. மற்றவர்களை மதிக்கக்கூடியவங்களும் உயர்ந்த சிந்தனை கொண்டவங்க, நற்குணம் நிறைய உங்ககிட்ட இருக்கும், சுதந்திரமான போக்கு கொண்டவங்க. அதே மாதிரி தனக்குன்னு ஒரு தனி விதியை வகுத்து அதற்கேற்று வாழ்பவர்கள் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. இவங்க அதிகமாக சம்பிரதாயங்களெல்லாம் மதிக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? இந்த கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், சதய நட்சத்திரக்காரர்களுக்கும், பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது? குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது? மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் லைஃபுக்கும் குபேரனோட அருள் வேணும் அப்படின்னா ஸ்ரீ விருட்சம் அப்படிங்கிற மந்திரத்தை 3 டைம் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வாங்க நம்மளுடைய கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். காரகனான சனி, தைரிய காரகனான செவ்வாயோட அம்சத்தில் பிறந்த நீங்கள் உழைப்பால் உயரக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களின் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சனியால் 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்க்க இருக்கிறதுனால உங்களுடைய தைரியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளும், வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன பிரச்சனைகளும், நட்பு வட்டாரத்துக்குள்ளே சின்ன சின்ன சங்கடங்களும், தொழிலில் முன்னேற்றமில்லாத ஒரு சங்கடங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்க.
அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நாளில் சஞ்சரிக்கும் குரு உங்களுடைய ஜீவஸ்தானத்தை பார்ப்பதனால தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். வருமானமும் ஒரு அளவுக்கு அதிகரிக்கும். மாதத்தோட பிற்பகுதியில் செவ்வாய் 3ல் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்குங்க. அரசியல்வாதிகள் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பதனால விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். பணியாளர்களுக்கு இருந்த சங்கடங்கள் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் படிப்படியாக விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாக்குஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதனால வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. யாருக்கிட்டையாவது வாக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அல்லது வாக்கு யாருக்காவது தர மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒன்றுக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. வரவுகளும் செலவுகளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. எவ்வளோ வரவு வருதோ அது எல்லாமே செலவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களோட விருப்பங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குது. வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சண்டைகளையும் பெரிதுபடுத்தாமல் இருக்கிறது நல்லது. விவசாயிகளுக்கு உழைப்புக்கு கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய உழைப்புக்கு லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. மாணவர்கள் மேற்கல்வியில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. மேற்படிப்பு படிக்கும் மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூன் 15ஆம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலேயே ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா மேல 25, 27, ஜூனில் 8, 9ஆம் தேதியில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு ஹனுமானை வழிபட்டுட்டு வாங்க. தடைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. நம்பிக்கையோடு நீங்கள் போய் ஜெய் ஹனுமானை வழிபட்டுட்டு வாங்க. வாங்க நம்மளுடைய கும்பராசியில் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். யோகக்காரகனான ராகு, ஆயுள்காரகனான சனியின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு உழைப்பால் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீங்க. பிறக்கும் இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு செயல்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நட்சத்திரநாதன் ராகு குடும்பஸ்தானத்திலையும் ராசிநாதன் ஜென்மத்திலையும் 8ல் கேதுவும் சஞ்சரிப்பதனால தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன இழுபறிகள்லாம் இருக்குங்க. முதலீடுகளில் கொஞ்சம் தேக்கம் இருக்குங்க. பணியாளர்களின் வேலை பளுவும் அதிகரித்து காணப்படுங்க. அதே மாதிரி 4ல் சஞ்சரிக்கும் குருவின் பார்வையால் 8ஆம் இடத்தில் அங்கங்கு சஞ்சரிக்கும் கேதுவின் பாதிப்பும் இருப்பதனால உடலில் சின்ன சின்ன பாதிப்பெல்லாம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் விலகுங்க. அதே மாதிரி 10ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதுனால தொழிலில் இருந்த தடைகள் கொஞ்சம் குறைந்து தொழில் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். வருமானம் கொஞ்சம் உயருங்க. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்லாம் சில பேர் முயற்சி செய்வீங்க. அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு குரு சாதகமான பலன் அனைத்துமே வழங்குவார். நெருக்கடிகள் அனைத்துமே விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். பெண்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளையும் கசப்பான வார்த்தைகளெல்லாம் பேசுவதை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளின் தலைமையை அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. மேல் இடத்துல சொல்கிறத நீங்கள் கேட்டு நடக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நற்பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் மேல் இடத்துல சொல்கிறத கேட்டு நடங்க. விவசாயிகள் மாதத்தின் பிற்பகுதியில் யோகமாக இருக்கும். மாதம் முற்பகுதியில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மாணவர்கள் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு காளியம்மனை வழிபட்டுட்டு வாங்க. காளியம்மனை மனதில் நிறுத்தி நினைத்து வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளும் உங்கள் மனதில் இருக்கிற சங்கடங்கள் அனைத்துமே படிப்படியாக விலக ஓடி ஆரம்பிக்குங்க. நம்பிக்கையோடு காளியம்மனை வழிபட்டுடுவாங்க. கும்பராசியில் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனக்காரகனான குரு ஆயுள் காரகனான சனியின் பகவானின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் ஆற்றல் எப்பவுமே இருக்குங்க. அதே மாதிரி பிறக்கும் இந்த வைகாசி மாதம் உங்களுடைய நட்சத்திரநாதன் 4ல் சஞ்சரித்து ராசிக்கு அஷ்டம ஜீவ விரயஸ்தானத்தை பார்ப்பதனால இதுவரை இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி தொழிலில் இருந்த பிரச்சனையும் தடையும் நீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே நிறைவேறுங்க. மாத பிற்பகுதியில் செவ்வாய் 3ல் ஆட்சி பெறுவதனால முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கும். உழைப்பின் மீது அக்கறையும் உங்களுக்கு உண்டாகுங்க. பொருளாதாரமும் படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே நேரத்தில் ஜென்மஸ்தானத்தில் சனியும் வாக்குஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிப்பதனால மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத பிரச்சனையும் குழப்பமும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. முடிந்த அளவுக்கு மனதை தெளிவாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி வியாபாரம் தொழிலில் இக்காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குரு உங்களுடைய ஆசையை பார்க்கறதுனால கொஞ்சம் லாபம் இருக்கும். இருந்தாலும் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது.
உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நிதானமாக செயல்படுறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்துடுவாங்க. இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் பெரிதாவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு பிரச்சனைகளை பெரிதாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு அவசரப்படாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. விவசாயிகளுடைய சூழ்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மாணவர்கள் மேற்படிப்புக்காக செல்லும் முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் 17ஆம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா மே 30, ஜூன் 3, 8, 12 ஆகிய நாட்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்குறேன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளுடைய பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைவதற்கு வியாழந்தோறும் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். Thank you friends.